கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புனித செசிலியா நினைவு. இயேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் முப்பது நாளிலே ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், அவரை நினைத்து நன்றி கூறுங்கள் என்று சொல்லுகின்றது. நூற்றி நாற்பத்தி நான்கு ஒன்பதிலே ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், பதிநரம்பு வீணையால் அவரை மகிமைப்படுத்துங்கள் என்று சொல்லப்படுகின்றது. ஆம் அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே இறைவனை புகழ்ந்து இடைவிடாமல் பாடி இறை புகழிலே தன்னை முழுமையாக அர்ப்பணித்து புதிய பாடல்களால் இறைவனை மகிமைப்படுத்தி அழியாத உடலை கொடையாக பெற்ற புனித சிசிலியாவுடைய விழாவினைத்தான் தாய் திருச்சபையானது பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. தொடக்க திருச்சபையிலே மறைசாட்சிகளாக மரித்தவர்களிலே மிகவும் புகழ் பெற்றவராக மிகவும் பிரபலியமானவராக இருந்தவர் தான் மறைசாட்சியான புனித சிசிலியா. இவர் பாடகருக்கு, இசை மீட்டுவோருக்கு, பாடல் இயற்றுபவர்களுக்கு என்று சொல்லி அனைவருடைய பாதுகாவலியாக திருச்சபையால் உயர்த்தப்பட்டிருக்கின்றார். புனித செசிலியாவுடைய திருவிழாவை சிறப்பிக்கின்ற இந்த நாளிலே நம்முடைய ஆலயங்களிலே இறைவன் கொடுத்த இனிமையான குரலை கொண்டு இசையை மீட்டி இறை புகழ் பாடி நம் ஒவ்வொருவரையும் கல்வாரி பலியிலே இன்னும் அதிகமாய் ஒன்றிக்கச் செய்து இறை அனுபவத்தை பெற்று தந்து கொண்டிருக்கின்ற பாடகர் குழுவினர் ஒவ்வொருவருக்கும் புனித சிசிலியாவினுடைய திருநாள் நல் வாழ்த்துக்களை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வோம். புனித செசிலியம்மாவுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கின்ற பொழுது ஏறக்குறைய இரண்டாம் நூற்றாண்டின் முடிவிலும் மூன்றாம் நூற்றாண்டின் துவக்கத்திலும் வாழ்ந்தவர் இவர். கிறிஸ்தவர் அல்லாத பெற்றோருக்கு மகளாக பிறந்தவர். செல்வ செழிப்பான வளமையான குடும்பத்திலே வளர்ந்தவர். இவருக்கு இல்லத்திற்கே வந்து ஆசிரியர்கள் பாடம் கற்றுக் கொடுக்கும் அளவிற்கு வாய்ப்போடு இருந்தவர். இப்படி வந்த ஆசிரியர்களிடம் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொண்டவர் அவருடைய அன்பினால் ஈர்க்கப்பட்டவராய் தன்னையே முழுவதுமாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவராக மாறினார். இப்படி இளமை முதலே இறை பயத்திலே முழுமையாக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தவர். இறை அன்பிலே தன்னை கரைத்து கொண்டவர். இறை புகழ் பாடுவதிலும் ஜெபம் செய்வதிலும் ஆனந்தத்தை கண்டவர். இறை மகளாய் தன் வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும் என்று சொல்லி நினைத்தவர். தன் இளமை பருவத்திலே புதிய புதிய பாடல்களை பாடியும் இசை கருவிகளை மீட்டி இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துவதை தன் வாழ்வின் நோக்கமாக கொண்டிருந்தார். திருமண வயதை அடைகின்ற பொழுது அவருடைய பெற்றோர் இவருக்கு திருமணம் செய்ய முயற்சி செய்தனர். இவர் தான் தன்னை முழுவதுமாக கிறிஸ்துவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருப்பதை வெளிப்படுத்த திருமணம் வேண்டாம் என்று சொல்லி சாக்கு உடை உடுத்தி சாம்பலை பூசிக்கொண்டு தவ முயற்சிகளை நோன்புகளை மேற்கொண்டு எப்படியாவது இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சித்தார். பெற்றோருடைய விருப்பமே வெற்றி பெற்றது. அவரை வலேரியன் என்கின்ற உண்மையும் நன்மையும் நிறைந்த நல்ல ஒரு மனிதருக்கு திருமணம் செய்து வைக்க முயற்சிக்கின்றார்கள். ஆனால் அவரோ கிறிஸ்தவர் அல்லாதவர். இந்த செய்தியை கேட்டவுடன் சிசிலியா மிகவும் மனமுடைந்து போகின்றாள். ஆண்டவர் நோக்கி உருக்கமாக மன்றாடுகின்றாள். இந்த திருமண வைபவத்திலிருந்து தன்னை காக்கும்படி, தன்னை முழுவதுமாக உமக்கு மட்டுமே அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லி அவரை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது கடவுள் அவருக்கு காட்சி கொடுத்து, நான் உனக்கென ஒரு தூதரை காவலாக அனுப்புவேன், உன்னுடைய கற்பிற்கும் உன்னுடைய வாழ்விற்கும் ஆன்மாவிற்கும் அவர் துணையாக பாதுகாப்பாக இருப்பார் என்று சொல்லி அவர் வாக்குறுதி கொடுக்கின்றார். திருமண வாழ்வை நினைத்து துன்பத்திலே துயரத்திலே மூழ்கி இருந்த சிசிலியாவுக்கு இந்த வாக்கு தத்தம் மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுத்தது. கடவுளுடைய தூதர் தனக்கு துணையாக இருக்கிற நம்பிக்கையிலே திருமண வாழ்விலே அடியெடுத்து வைக்கின்றார். திருமண நாளன்று பல்வேறு விதமான இசை கச்சேரிகள் நடந்து கொண்டிருக்கிற பொழுது அதிலே மனம் லயிக்காமல் மனதளவிலே இறைவன் புகழை பாடிக்கொண்டே இறைவனை துதித்துக் கொண்டிருக்கின்றாள். தன்னுடைய இல்லற வாழ்வில் துவக்குவதற்கு முன்னால் முதல் ஒரு அறையிலே அவர்கள் செல்கின்ற பொழுது கணவனிடம் இவ்வாறு சொல்லுகின்றார், நான் உம்மிடம் ஒரு செய்தியை சொல்லுவேன், அதை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது என்று சொல்லி வாக்குறுதி பெற்றுக் கொள்ளுகின்றார். அதன் பிற்பாடு இறைவன் கொடுத்த காட்சியின் வெளிப்பாட்டையும், இதோ என் கற்பை நான் ஆண்டவருக்கு கொடுத்திருக்கின்றேன், நான் ஆண்டவருக்கு மட்டும் சொந்தமானவளாக இருக்கவே வாழ விரும்புகின்றேன், என்னை ஒரு தூதர் காவல் காத்து கொண்டிருக்கின்றார், பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார், என்னை நீங்கள் இந்த இல்லற இன்பத்தோடு தொட முயற்சிக்கின்ற பொழுது அவர் உங்களை தண்டிப்பார் என்று சொல்லுகின்ற பொழுது இல்லற வாழ்வை இனிமையோடு துவங்க வந்த வலேரியனுக்கு இது மிகப்பெரிய ஒரு இடியாக இருந்தது. ஆயினும் சுதாரித்துக் கொண்டவர் நல்லவராக இருந்த அந்த வலேரியன் சிசிலியாவை பார்த்து இவ்வாறு கேட்கிறார், அப்படி உனக்கு ஒரு தூதர் இருப்பதாக நீ சொன்னாய் என்றால் அவரை நான் காண வேண்டும், அப்பொழுது நான் உன்னை தொந்தரவு செய்ய மாட்டேன், உன் விருப்பம் போல விட்டுவிட என்று சொல்லுவார். அப்பொழுது சிசிலியா சொல்லுவார், முதலிலே நீங்கள் கிறிஸ்தவராக மாற வேண்டும், கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் புத்தகம் ஏழு பதினான்கு பவுலார் சொல்வார் அல்லவா, நம்பிக்கைக்குரிய பெண்ணின் விசுவாசம் நம்பிக்கையற்ற கணவரை மனமாற்றக்கூடியதாக இருக்கும் என்ற வார்த்தை கேட்டார் போல சிசிலியாவுடைய விசுவாசம் அவருடைய கணவரை இயேசுவின் அருகிலே கொண்டு வரச் செய்தது. சிசிலியாவின் சொல்லை கேட்டு அவர் அப்போதைய திருத்தந்தையாக இருந்த அர்பனிடம் சென்று கிறிஸ்துவ மறையை கற்றுக்கொண்டு கிறிஸ்துவராக திருமுழுக்கு பெற்று திருமுழுக்கு உடையோடு தன் இல்லத்திற்கு வருகின்ற பொழுது சிசிலியா ஒரு தூதரோடு பேசிக் கொண்டிருப்பதை காணுகின்றார். இவர் உள்ளே செல்கின்ற பொழுது தூதர் இவருக்கு ரோஜா பூக்களை கையிலே கொடுத்து லீலி மாலையையும் ரோஜா மாலையையும் இருவருக்கும் அணிவித்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். இப்படி தூதர்களால் ஆசி பெற்ற இவர்கள் மகிழ்ந்து இறைவனை பாடிக்கொண்டிருக்கின்ற பொழுது வலேரியனுடைய தம்பி திபீர்சியுஸ் அவர் இல்லத்திற்குள் வருகின்றார். பூக்களே மலராத இக்காலத்திலே உங்களுக்கு எப்படி இந்த மலர் மாலைகள் கிடைத்தன என்று சொல்லி கேட்கின்ற பொழுது நடந்த அனைத்தையும் வலேரியன் விளக்கமாக சொல்லுகின்றார். அப்பொழுது இயேசுவின் பால் ஈர்க்கப்பட்ட திபீர்சியுசும் கிறிஸ்தவராக மாறுகின்றார். சிசிலியாவுடைய விசுவாசம் அவருடைய கணவரையும் அவருடைய தம்பியையும் கிறிஸ்துவின் அன்பிலே கொண்டு வந்து சேர்த்தது. மூவருமாக சேர்ந்து தொடக்க காலத்திலே வேதகலாபனையின் சமயத்திலே மறை சாட்சிகளாக மரித்து உயிர் விட்ட கொல்லப்பட்டவருடைய உடல்களை எடுத்து புதைக்கும் பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். கிறிஸ்தவர்களை வெறுத்தவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறி இறந்தவர்கள் அடக்கம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இதை கேள்விப்பட்ட அரசனும் ஆளுநன் அல்மாக்குசும் வெகுண்டெழுகின்றார்கள். இவர்களை கைது செய்து ஜூபிட்டர் அவருடைய கடவுளுக்கு பலி செலுத்த தூபம் காட்ட பணிக்கின்றார்கள். அப்பொழுது வலேரியனும் திபூசியசும் மறுக்கின்றார்கள். நாங்கள் இயேசுவுக்கு மட்டுமே பணிபுரிவோம் என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள் தலை வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார்கள். மன உறுதியோடு இருந்த சிசிலியா, ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராக நிற்பவன் யார் என்று சொல்லுகின்ற ரோமர் புத்தகத்தின் வார்த்தைக்கு ஏற்றார் போல இந்த உலகத்தில் எது என்னை இயேசுவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியும்? துன்பங்களா, துயரங்களா, வாளா, இறப்பா, எதுவும் இயேசுவின் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது என்று சொல்லி பவுலுடைய உறுதியாக சொல்லுவாரே, அதை போல தன் கணவர் இறந்த பொழுதும் தன் கணவருடைய அவருடைய தம்பியின் உடலை எடுத்து கொண்டு போய் அடக்கம் செய்கின்றார். அடக்கம் செய்துவிட்டு வருகின்ற பொழுது அவர் கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு ரோமை கடவுளுக்கு பலி செலுத்த அவர் நிர்பந்திக்கின்ற பொழுது சீராக் புத்தகம் இரண்டு ஒன்றிலிருந்து மூன்று வரை இருக்கிற வசனங்களை படிக்கின்ற பொழுது, குழந்தாய், ஆண்டவருக்கு பணி செய்ய நீ முன் வந்தால் சோதனைகளை எதிர்கொள்ள முன்னேற்பாடு செய்து கொள். உள்ளத்திலே உண்மையுள்ளவராயிரு, உறுதியாக இரு, துன்ப வேளையில் பதற்றத்துடன் செயல்படாதே, ஆண்டவரை சிக்கன பிடித்துக்கொள், அவரை விட்டு விலகிச் செல்லாதே என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல தன்னை சூழ்ந்திருக்கின்ற துன்பங்களை சோதனைகளை அறிந்து கொண்ட சிசிலியால் அதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளுகின்றார். ரோமை கடவுளை வணங்க வேண்டும் என்று சொல்லி நிர்பந்திக்கின்ற பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் மணவாட்டி என்பதை நீ அறிந்து கொள் என்று சொல்லி ஆளுநனுக்கும் அரசனுக்கும் அவர் சவால் விடுகின்றார். இதை கேள்விப்பட்ட அரசன் கோபம் கொண்டு அவருக்கு பலவிதமான சித்திரவதைகளை கொடுக்கின்றார். முதலாவதாக அவர் மூச்சு திணறி இறக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சிறு அறையிலே அவரை அடைத்து அங்கே தீ மூட்டி புகையை முழுவதுமாக அந்த அறையிலே நிரப்புகின்றார். மூச்சுவிட முடியாமல் திணறி அவர் இறக்க வேண்டும் என்பதற்காக. அடுத்த நாள் காலை கதவை திறந்து பார்க்கின்ற பொழுது புன்முறுவலோடு மலர்ந்த முகத்தோடு செசிலியா அந்த அறையிலிருந்து வெளியே வருகின்றார். தொடர்ந்து வெந்நீர் குளியலை அவருக்கு கொடுக்கின்றார். ஒரு குழாயின் வழியாக வெந்நீரை அவள் உடலின் மீது ஊற்றி கொதிக்கின்ற தண்ணீர் அவ் உடலிலே படுகின்ற பொழுது உடல் ஏற்படுகின்ற வெந்து கொப்பளங்கள் ஏற்பட்டு புண்களாக மாறி அவர் துடிதுடித்து இறக்க வேண்டும் என்று சொல்லி அந்த சித்திரவதையை கொடுக்கின்றான். ஆனாலும் அந்த வெந்நீரும் அவரை ஒன்றும் செய்துவிடவில்லை. இறுதியாக சோர்ந்து போனவன் தலை வெட்டி அவரை கொலை செய்ய ஆணையிடுகின்றான். ரோமையின் முறைப்படி ஒருவரை வெட்ட வேண்டுமெனில் மூன்று முறை மட்டுமே கத்தியால் வெட்ட வேண்டும். அந்த மூன்று முறைக்குள் அவர்கள் தலை துண்டாகி கீழே விழுந்து விட வேண்டும். அப்படி விழவில்லை என்றால் அவர்கள் பல நாட்களுக்கு அந்த துன்பத்தை அனுபவித்து சித்திரவதையிலே சிதையுண்டு மரித்து போவார்கள். சிசிலியாவின் தலையை வெட்ட வருகின்றவன் கைகள் நடுங்குகின்றன. அந்த நடுக்கத்தோடு சிசிலியம்மாவின் தலையை வெட்ட முயற்சிக்கின்ற பொழுது மூன்று முறை வெட்டுகின்றான். முழுமையாக தலை துண்டாகாத நிலையிலே விட்டு விட்டு சென்று விடுகின்றான். இப்படி தலை துண்டிக்கப்பட்டு விழாத அந்த துன்பத்தின் மத்தியில சிசிலியா இறைவனை புகழ்ந்து பாடி இறைவனுக்கு நன்றி செலுத்தி இறைவனை போற்றிக் கொண்டிருக்கின்றார். துன்பத்தின் மத்தியிலே ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்த இவருடைய இந்த சாட்சிய வாழ்வை பார்க்க அருகில் இருந்த மக்கள் ஏராளமானவர்கள் வந்து கண்டு இயேசுவில் நம்பிக்கை வைத்தார்கள். அவர்களுக்கு இயேசுவின் அன்பை எடுத்துச் சொல்லி மனம் மாற்றினார். இதை கேள்விப்பட்ட திருத்தந்தை அர்பன் அவர்கள் விரைந்து வந்து அவருக்கு இறுதி அருட்சாதனத்தை கொடுத்து இறைவனுடைய அன்பிலே அவரை வழி அனுப்பி வைத்தார். இப்படி தான் இறக்கின்ற பொழுது இறைபுகழ் வாடி இறைவனை மகிமைப்படுத்தி இறை அன்பிலே தன் உயிரை ஈந்தார். அவர் இறந்ததோடு அவருடைய வரலாறு முடிந்து விடவில்லை. அவர் இறந்த ஒரு சில காலங்களிலேயே அவருடைய பெயரிலே அவருடைய பாதுகாப்பிலே மிகப்பெரிய ஆலயம் எழுப்பப்பட்டது. மக்கள் அவருடைய ஆலயத்தை தேடி வந்து இறைவனை மகிமைப்படுத்தி இறை புகழ் பாடிக்கொண்டிருந்தார்கள். ஏறக்குறைய ஆறுநூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு எட்டாம் நூற்றாண்டிலே அப்போதைய திருத்தந்தை முதலாம் பாஸ்கல் அவருடைய ஆலயத்தை சீரமைக்கின்றார். அப்படி சீரமைக்கின்ற பொழுது அவருக்கு எண்ணம் வருகின்றது, புனித செசிலியாவுடைய கல்லறையை கண்டுபிடித்து அவருடைய உடலை எடுத்துக்கொண்டு வந்து இந்த ஆலயத்திலே அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகளை மேற்கொள்கின்றார். ஆனால் அவருடைய கல்லறையை கண்டுபிடிக்க முடியவில்லை. மனம் சோர்ந்து போய் புனித பேதுரு பேராலயத்தில் அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது புனித செசிலியால் அவருக்கு காட்சி கொடுத்து, மனம் தளர்ந்து போகாதே, என் கல்லறையை கண்டுபிடிப்பாய் என்கின்ற ஒரு உத்வேகத்தை நம்பிக்கையும் கொடுக்கின்றார். தொடர்ந்து ஆதி திருச்சபையிலே மறைசாட்சிகள் அடக்கப்பட்ட கல்லறைகளை தேடி கண்டுபிடிக்கின்ற பொழுது அதிலே புனித செசிலியம்மாள் உடல் ஏறக்குறைய அறுநூறு ஆண்டுகளுக்கு பின்னால் அழியாமல், அவருடைய கழுத்திலே வெட்டப்பட்ட அந்த காயங்கள் மறையாமல் மாறாமல் இரத்த துணியோடு புதைந்து வைக்கப்பட்டிருக்கிற உடலை கண்டுபிடிக்கின்றார். அதை கொண்டு வந்து அவருடைய ஆலயத்திலே காட்சிக்கு வைத்து மக்களுக்கு முன்னால் வாழ்கின்ற பொழுது இறை புகழை இடைவிடாமல் பாடிய அவரை இறைவனும் மற்றவர்கள் போற்றி புகழும் விதத்திலே அவர் உடலை அழியாமல் பாதுகாத்தார் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்தினார்கள். மீண்டும் அவருடைய உடலை புதுப்பிக்கப்பட்ட ஆலயத்திலேயே அடக்கம் செய்யப்படுகின்றது. அடக்கம் செய்யப்பட்டு எட்நூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டிலே மீண்டும் அந்த கல்லறை திறக்கப்பட்டு பார்க்கப்படுகின்ற பொழுது உடல் அழியாமல் அப்படியே இருப்பதை கண்டார்கள். இப்படி வாழ்ந்த பொழுது இறைவனை இறுக பற்றி கொண்டு தன்னை சார்ந்து தன்னை நாடி வருகின்ற மக்களை இறை அன்பிலே இறைவனுடைய உறவிலே வளர்த்தெடுத்து இறுதி வரை உறுதியோடு நின்று இறை புகழ் வாடி தன்னை இறைவனுக்கு அர்ப்பணித்து மடிந்த மிகப்பெரிய ஒரு மறைசாட்சியின் விழாவை தான் இந்த நாளிலே நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த புனித சிசிலியாவுடைய விழாவை சிறப்பிக்கின்ற நாளிலே திருச்சபை நமக்கு கொடுக்கின்ற பாடம் என்ன? நம்முடைய வாழ்விலே நம் விசுவாசம் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு ஒளியாக இருக்க வேண்டும். உலகிற்கு ஒளி நானே என்று சொன்னவர், உலகிற்கு ஒளியாய் நீங்கள் இருக்கின்றீர்கள், உங்கள் ஒளி மனிதர்கள் முன் ஒளிர்க என்று சொன்னார். அதை போல இயேசுவிடமிருந்து ஒளி பெற்ற நாம் நம்முடைய விசுவாச வாழ்வின் வழியாக இயேசுவை அறியாத, அறிந்தும் அவரை அன்பு செய்யாத மக்களை இயேசுவின் அருகிலே கொண்டு வருகின்ற வாய்க்கால்களாய் அமைய வேண்டும். நம்முடைய விசுவாசம் நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு மீட்பின் கருவியாய் மாற்றப்பட வேண்டும். இரண்டாவதாக, ஆண்டவரை இறுதி வரை சிக்கன பிடித்துக் கொண்டு மன உறுதியோடு நம் வாழ்விலே வருகின்ற விசுவாச போராட்டத்திலே எதிர்த்து போராடுகின்ற வலிமையை நாம் இயேசுவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, இறைவன் கொடுத்த திறமையை தன்னலத்திற்காகவோ சுயத்திற்காகவோ பயன்படுத்தாமல் இறைவனை மகிமைப்படுத்துவதற்காக பயன்படுத்துகின்ற பொழுது இறைவனுடைய வல்லமை நம்மோடு இருக்கும் என்கின்ற அந்த பாடத்தையும் புனித செசிலியா நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். புனித சிசிலியா வழியாக நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவர் நோக்கி ஜெபிப்போம். புனித சிசிலியாவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இன்னிசை பாடி இறைவனை போற்றும் தூய மலரே, இசை வழியாலே இதயம் புகழும் செசிலியம்மாவே.
நாங்கள் உம்மை வாழ்த்தி நாளெல்லாம் பாடுவோம், தினம் உம்மை போற்றி புனிதத்தை போற்றுவோம்.
இதயம் மகிழ்வாய் இறையை பாடி ஒன்றாய் மகிழுவோம்.
இசை பாடி இறைவனை போற்றும் தூய மலரே, இசை வழியாலே இதயம் புகழும் செசிலியம்மாவே.